மாட்டுக்கு கூழ் காய்ச்சறதுக்கு விறகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வெயிலுக்கு முன்னாடியே விறகு வெட்ட கிளம்பிட்டாருங்க. சரி, அவர் விறகு வெட்ட போயிட்டாரு, அதுக்குள்ள நம்ம வந்து மாட்டு கட்டாந்தரையெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் சாணியெல்லாம் வாரி வச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் களத்துல வந்து இறங்கிட்டேங்க. நான் வந்து ஒரு நாலு தொப்பை சாணி தான் வந்து வாரினேன். அதுக்குள்ளே ஒரு விறகே வெட்டி முடிச்சுட்டு வந்துட்டாரு. என்னங்க சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னா, இல்லை ஒரு சம தான் வந்து கட்டிட்டு வந்தேன், அதுக்கப்புறமா சாயங்காலமா போய் இன்னொரு சம கட்டிட்டு வரேன், மாட்டுக்கு கூழ் காய்ச்சறதுக்கு டைம் ஆகுதுல, வெயிலுக்கு முன்னாடி மாட்டை போய் மேய்ச்சல கட்டணும், அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னாரு. சரின்ட்டு அவர் அந்த பக்கம் அடுப்புல பற்ற வச்சு விட்டு நானும் சரி அவர் வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு பார்த்தா அப்புறம் அவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவருனா பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல சாணியை வாரிட்டு டக்கு டக்குன்னு கூட்டிடுவாரு. நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆனா வேலை ஒண்ணுதான், டைம் தாங்க வந்து வேறுபடும். ஆனா எப்படி செய்யறோம் அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் இல்லை, அந்த வேலை எப்படி முடியுது அப்படிங்கறத வந்து பார்க்கணும். நான் அப்படிதான் வந்து நினைச்சுக்குவேன். நான் எங்க வீட்டுக்கிட்ட அதான் சொல்லுவேன், உங்களுக்கு இந்த வேலை ஆகணும்ல, அது எத்தனை மணி நேரம் ஆனாலும் சரி அதை நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றவேன். ஏன்னா நம்ம பொறுமையா வீல் சேர்ல உட்காந்துட்டு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்புறம் அவரெல்லாம் கூட்டிட்டு இருந்தாரு. டக்கு டக்குன்னு ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்து நான் சாணியெல்லாம் வாரி வாரி வைக்க அவர் கொண்டு போய் கொட்டிட்டாருங்க. பஞ்சகவ்ய விளக்குக்கு தான் வந்து இந்த பக்கம்லாம் வந்து காய வச்சுட்டு இருந்தோம். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் அந்த சாணியை காய வச்சிருந்தது எல்லாத்தையும் வந்து நல்லா கிண்டி கிண்டி விடணும். இது கிண்டி விடாம விட்டுட்டோம்னா அப்படியே அடியில வந்து புழு வச்சிரும், அப்புறம் கரையா வச்சிருங்க. அதனால இதை எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டி கிண்டி விடுறோமோ அப்பதான் நல்லா வந்து வெயில்ல வந்து காயும். விளக்கும் வந்து எத்தனை மாசம் ஆனாலும் வந்து கெட்டு போகாதுங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் நல்லா பதப்படுத்தி கொடுக்குறோம். நிறைய பேர் விளக்கெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது கடவுள் தந்த பாக்கியம் எனக்கு. அன்னைக்கெல்லாம் நம்மள வந்து இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. ஆனா கடவுள் வந்து ஒதுக்கி வைக்காம இன்னைக்கு நாங்க செய்யற விளக்கு சாமியோட சன்னிதானத்திலையும் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு முன்னாடியில உங்க வீட்டுக்கு சாமி அறையில இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பெருமை எல்லாம் கடவுளுக்கு தாங்க வந்து சேரும். அப்புறம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வயிறு குவா குவான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பட்டாணி பள்ளி கத்துது, பச்சை பட்டாணி அதுக்கப்புறம் சுண்டல் இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு குருமா மாதிரி வச்சாச்சு. உருளைக்கிழங்குலாம் போட்டு பாப்பாக்கும் அதே வந்து இந்த குருமா வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், இட்லிக்கு வந்து நல்லா இருக்கும். என்னதான் நாங்கள் சாப்பாடு வந்து என்ன இது பண்ணாலும் உள்ளுக்குள்ள உட்காந்து சாப்பிடவே மாட்டாங்க. இப்படி வெளியில ரெண்டு பேர் வந்து அந்த இயற்கையை பார்த்துக்கிட்டு வெளியில இந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.